கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற நேரத்தில் மறுபடியும் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு எப்பத்தா. அதற்கு மையமாக நாம வசனத்தை தியானிப்போம். மார்க்கு ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். Mark chapter seven verse thirty four. வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். எப்பத்தா என்ற வார்த்தையை யார் சொன்னார் என்று பார்த்தால் இயேசுவே இந்த வார்த்தையை சொன்னால், அப்படி என்றால் எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். எந்த சூழ்நிலையில இந்த வார்த்தையை இயேசு பேசினார் என்பதை பார்த்தீர்கள் என்றால் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தையும் முப்பத்தி மூன்றாம் வசனத்தையும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அங்கே கொன்னை நாவுடைய வாயுடைய ஒரு செவிடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவர் தமது கையை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து இயேசு சொல்றாரு, எப்பத்தா அப்படின்னா திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். ஊமையா இருக்கிற கொன்னை வாயுடையவனுடைய இயேசு தம்முடைய கரத்தை வைத்து அவனுக்காக வேண்டுதல் செய்த போது எப்பத்தா என்று சொல்லும் பொழுது செவிடனுடைய காதுகள் திறக்கப்பட்டது. கேட்காமல் இருந்த செவிடனுடைய காதுகள் திறக்கப்பட்டது. ஒருவேளை இன்றைக்கு நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற நீங்க எப்பத்தா என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால் திறக்கப்படுவாயாக. எந்தெந்த சூழ்நிலை எல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, மூடப்பட்டு இருக்கிறதோ, லாக் பண்ணப்பட்டு இருக்கிறதோ, இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார் எப்பத்தா அப்படி என்றால் திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். எந்தெந்த சூழ்நிலையிலே இயேசு எப்பத்தா என்று சொல்லுகிறார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த சூழ்நிலையிலே திறக்கப்படுவாயாக என்று இயேசு சொல்வதை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவதாக ஒரு காரியத்தை கர்த்தர் திறக்கிறார். அது என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம், John chapter eleven verse forty one. அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போடுங்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
எந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் கல்லறைக்கு வருகிறார்? ஏன் கல்லை ஆண்டவர் புரட்டி போடு அப்படின்னு சொல்லுகிறார்? ஒரு கல்லறைக்குள்ள யார் இருப்பார்கள் என்றால் மரித்தவர்கள் தான் அந்த உள்ள கல்லறைக்குள்ள இருப்பார்கள். இந்த சம்பவத்தை நீங்கள் முழுவதுமாக தியானித்தீர்கள் என்றால், ரெண்டு சகோதரர்களுக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவன் பேர் தான் லாசரு. இந்த லாசரு வியாதிப்பட்ட பொழுது இந்த செய்தியை இயேசுவினிடத்தில் அனுப்புறாங்க. உம் இயேசு ரொம்ப நேசித்த ஒரு சகோதரன் தான் இந்த லாசரு. லாசருவும் இந்த குடும்பமும் இயேசுவை அதிகமாக நேசித்த ஒரு குடும்பமாக இருந்தது. ரெண்டு பேருமே நேசிக்கிறவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது இயேசு நேசித்த லாசரு வியாதிப்பட்டு கிடக்கிறான். உடனே செய்தியை அனுப்புறாங்க. இயேசு அங்கே வரல, இயேசு தாமதிக்கிறார், ரொம்ப சைலண்டாக இருக்கிறார். இது மிகவும் வேதனைக்குரிய ஒரு காரியம் போல நமக்கு இது தெரியலாம். இங்க பாருங்க, இந்த காரியத்தை இயேசுவின் இடத்துல சொல்றாங்க. அவர் உடனே புறப்பட்டு வரல. நிறைய நேரத்தில் நம்ம நினைக்கலாம், இயேசு நேசிக்கிறவர்களுக்கு ஒன்றுமே வராது, இயேசு நேசிக்கிறவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன் உனக்கு இந்த கஷ்டம் வந்தது? ஏன் உனக்கு இந்த வியாதி வந்தது? ஏன் இந்த பலவீனம் வந்தது? ஏன் இந்த நெருக்கம் வந்தது? ஏன் இந்த காரிருள் உங்களுக்கு வந்தது அப்படின்னா, இயேசு ஒருவேளை உங்களை நேசிக்கல, இல்லை என்றால் நீங்க இயேசுவை நேசிக்கல அப்படின்னு நிறைய பேர் நம்மளை கோட் பண்ணி சொல்லலாம். ஆனால் இந்த பகுதியை நீங்க தியானிக்கிறீங்க. இந்த பகுதியில என்ன சொல்லப்படுகிறது என்றால், இயேசு நேசித்த ஒரு சகோதரன் வியாதிப்படுகிறான். அப்ப எல்லாருக்குமே ஒரு நெருக்கம் வரும். இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இப்படிப்பட்ட உபத்திரவம் இந்த குடும்பத்துக்கு வந்த பொழுது இயேசு அங்க என்ன பண்ணுகிறார் என்றால், இந்த செய்தியை கேள்விப்பட்டும் தாமதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். மிகவும் சைலண்டாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வியாதிப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த குடும்பத்துக்கு இதே போல நாமும் கூட வியாதிப்பட்டவர்களாக இருந்தால், இயேசுவை நான் அதிகமாக நேசிக்கிறேனே, இயேசுவை நான் அதிகமாக தேடுகிறேனே, ஏன் இந்த நெருக்கம் என்றால், இன்றைக்கு நாம புரிந்து கொள்ளணும், என்னுடைய நேரத்துல இது நடக்காம இருந்தாலும் கர்த்தருடைய நேரத்துல நடக்கும்போது அது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். என்னுடைய நேரத்துல இயேசப்பா வரணும் அப்படின்னு நீங்க பிரயாசப்பட்ட பொழுது, இயேசு நம்மை தேடி வராதபடிக்கு அவர் சைலண்டாக இருக்கும் பொழுது, தாமதிக்கும் பொழுது நாம இதை அக்செப்ட் பண்ணிக்கணும், நாம விசுவாசிக்கணும். நம்முடைய நேரத்துல இது நடக்கிறத காட்டிலும் கர்த்தருடைய நேரத்துல அது நடைபெற்றால் அது மிகவும் வல்லமையாக இருக்கும், அது மிகவும் மகிமையாக இருக்கும், அது மிகவும் சிறந்ததாக இருக்கும். என் நான் விரும்புகிறதை காட்டிலும் கர்த்தர் விரும்புகிற நேரத்தில் அது நடந்தா அது ரொம்ப மிகவும் சிறந்ததாக, அது எனக்கு பிரமிக்கத்தக்கதாக இருக்கும் என்பதை நாம விசுவாசிக்கிறவர்களாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இங்க பாருங்க, வியாதிப்பட்டவனை ஆண்டவர் வராதபடிக்கு தாமதிக்கிறதுனால என்ன நடக்கிறது என்றால் அவன் மரித்தே போகிறான்.
மரித்து போய் அவன் என்ன பண்றாங்க, கல்லறையில அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்ப கல்லை புரட்டி மூடிட்டாங்க. அந்த கல்லறையில இருக்கிற கல்லை மூடி அவன் அடக்கம் பண்ணிட்டான். இயேசு நாலு நாளுக்கு பிறகு அந்த இடத்துல வருகிறார். எல்லாரும் முன்னும் அழுது கொண்டு துக்கத்தோடு இருக்கிறார்கள். இயேசு இப்ப அந்த கல்லறைக்கு போகிறார். அங்க கல்லறையில போய் அங்க சொல்லுகிற ஒரு காரியம், இந்த கல்லை புரட்டி போடுங்க, இந்த கல்லை புரட்டி போடு. அப்ப சகோதரி சொல்றா, லாசருடைய சகோதரி சொல்றா, ஆண்டவரே நாலு நாள் ஆயிற்றே நாருமே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்னொரு ஒரு காரியம் பாருங்க, ஏசப்பாவே அங்க போயிட்டு ஓடி போயிட்டு கல்லறையில் இருக்கிற கல்லை புரட்டல. அங்க என்ன பண்ணுகிறார் என்றால், அங்கதான் கமாண்ட் பண்றார். அங்க சொல்றார், நீங்க போய் என்ன பண்ணுங்க, இந்த கல்லை புரட்டுங்க, லாசருவை நான் வெளியே கொண்டு வருவேன். வியாதியா இருந்த லாசரு இப்ப மரித்து போயிட்டான், நாலு நாள் ஆயிற்று. ஆனால் நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள், நான் வெளியே அவனை கொண்டு வருவேன், எப்பத்தா திறக்கப்படுவாயாக என்ற ஒரு வார்த்தையை கர்த்தர் சொன்னார் என்றால் இந்த லாசருவை வெளியே கொண்டு வர முடியும். ஆனால் முதலாவது கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், அந்த கல்லை நீ புரட்டு, உன் கல்லை நீ புரட்டு. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க லாசருவை போல எந்தெந்த காரியம் எல்லாம் மரித்து போயிருக்கிறதோ, இது நடக்காது, இது நடக்கவே நடக்காது என்பதை உங்களுடைய சுற்றி இருக்கிறவர்கள் கூட சொல்லியிருக்கலாம். உங்க மனதிலையும் அது இப்போ ஆமா இனி நடக்காது, வேற ஒரு செகண்ட் டெசிஷன் நான் எடுக்கலாம் என்ற ஒரு தீர்மானத்தோடு இருக்கும்போது கர்த்தர் இன்றைக்கு சொல்றாரு, உன் கல்லை புரட்டு. அந்த கல் என்ன கல்லாக இருக்கிறது என்றால் அவிசுவாசமான கல், அன்ஃபெய்த்ஃபுல்னஸ், ஹோப்லெஸ்னஸ், இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் இருந்தா உன் கல்லை புரட்டு. அவிசுவாசமா இருந்தா அந்த கல்லை என்ன பண்ணு, புரட்டு. நீ பயந்து போயிருந்தா அந்த பயத்தின் கல்லை புரட்டு. சுத்தி இருக்கிறவங்க கூட சொல்லியிருக்கலாம், டாக்டர் கூட சொல்லியிருக்கலாம், அநேக உங்க குடும்பத்தார் சொல்லியிருக்கலாம், இனி அப்பா இது நடக்காது, இது செத்து போயிடுச்சு உன் வாழ்க்கையில, இனி இது இந்த இதற்காக நீ காத்து கொண்டு இருக்காத, வேற ஒரு காரியத்தை நீ செய் அப்படின்னு சொல்லி அநேகர் உங்களுக்கு இப்படிப்பட்ட அவிசுவாசமான வார்த்தை உங்களிடத்துல சொல்லி இருக்கலாம். ஆனால் நீங்க என்ன பண்ணாதீங்க, இந்த அவிசுவாசத்தை உங்களுக்குள்ள கொண்டு வராதீங்க. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இந்த கல்லை நான் புரட்டுறேன், நிச்சயமாகவே என் வாழ்க்கையில நீங்க எனக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர்களோ, நீர் எனக்கு என்ன சொன்னீரோ, அது என்ன தரிசனமோ என் வாழ்க்கையில கர்த்தர் நீர் நிச்சயம் நிறைவேற்றுவீர் என்று சொல்லி அவிசுவாசமான கல்லை நான் புரட்டுறேன். ஆண்டவரே, பயத்தின் கல்லை நான் புரட்டுகிறேன். ஒருவேளை என் வாழ்க்கையில ஃபெயிலியராக இருக்கலாம், I lost everything in my life, எல்லா சூழ்நிலையில தோல்வியாக இருக்கலாம், இழந்து போன ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், மரித்து போன ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் இந்த வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அப்படிப்பட்ட அவிசுவாசமான கல்லை நீங்க புரட்டுங்க. இயேசு உங்க பார்த்து சொல்லுவாரு, எப்பத்தா திறக்கப்படுவாதாயாக.
எல்லாருடைய கண்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக, தேவனுடைய மகிமை விளங்கத்தக்கதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆனால் நீங்க செய்ய வேண்டியது, உங்க கல்லை நீங்க புரட்டும் பொழுது எதெல்லாம் செத்து போயிருக்கிறதோ, எதெல்லாம் நடக்காதோ, எதெல்லாம் தோல்வியாக இருக்கிறதோ, எதெல்லாம் துக்கமாக இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தினாலே அவர் வெளியே கொண்டு வர அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையில பார்த்து சொல்லுங்க, எப்பத்தா எப்பத்தா ஆண்டவரே, நான் இப்ப கல்லை புரட்டிட்டேன், ஆனா நீங்க இப்ப என்னை பார்த்து சொல்லணும், இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எப்பத்தான்னு சொல்லுங்க, திறக்கப்படுவாயாக என்று சொல்லுங்க. ஒரு சகோதரி கூட அப்படிதான் வந்தாங்க. அநேக நாட்கள் குழந்தை இல்லாம அவங்க அதிக நெடு நாட்களாக காத்திருந்து குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையில, எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில, எல்லா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அது எதுவும் அவங்களுக்கு என்ன பண்ணல, ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வராத சூழ்நிலை, டாக்டர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலை, எல்லா உறவினர்கள் வெறுக்கப்பட்ட சூழ்நிலை, எல்லா பணங்களும் செலவழிந்த சூழ்நிலையில கடைசியாக ஆண்டவரிடத்துல வந்து அவங்களிடத்துல ஜெபிக்கிற ஒரு சூழ்நிலையில வரும்பொழுது கர்த்தரை நோக்கி, அப்பா நான் விசுவாசத்தோட இந்த நேரத்துல நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, டாக்டர்கள் என்னை கைவிட்டாங்க, எல்லா பணங்களும் செலவழிந்து போனது, சரீரமும் இப்ப எனக்கு அது ஒத்துழைக்கவில்லை, எல்லாம் செத்து போன ஒரு சூழ்நிலையை போல இருக்கிறது, ஆனால் கர்த்தர் நீர் வல்லவராய் இருக்கிறீர், உம்மை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அந்த குடும்பம் ஆண்டவருடைய சமூகத்துல இருந்த பொழுது அந்த நாற்பத்தைந்து வயது உள்ள அந்த குடும்பத்திற்கு கர்த்தர் எத்தனை குழந்தையை கொடுத்தார் என்றால் மூன்று குழந்தைகளை அந்த குடும்பத்திற்கு கொடுத்தார். சாட்சியாக சபையில வந்து நிற்க செய்தார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க கூட, இனி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு குழந்தை பாக்கியமே எனக்கு கிடைக்காது, பணம் செலவிழந்து போனது, டாக்டர்களால கைவிடப்பட்டேன், இனி என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது என்று சொல்லி நான் இனி ஒரு குழந்தையை நான் தத்தெடுக்கலாம் என்ற ஒரு சூழ்நிலையில கூட நீங்க போயிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, இப்படிப்பட்ட அவிசுவாசமான கல்லை இயேசுவின் நாமத்தினால நீங்க புரட்டுவீர்களாக. இப்படிப்பட்ட கல்லை அப்பா நான் புரட்டுறேன் சுவாமி, I lost everything, செத்து போனது போல என் வாழ்க்கையாக இருக்கிறது, ஆனாலும் கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால எல்லாம் கூடும், இயேசுவால எல்லாம் கூடும். ஆண்டவரே உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரே என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய நாணத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நீங்க காத்திருக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாலை வேளையில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஏதோ ஒன்றை நீ இழந்து போய் செத்து போனதை போல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் வீட்டை இழந்திருக்கிறேன், நான் வேலையை இழந்திருக்கிறேன், என் வாழ்க்கையில சமாதானத்தை நான் இழந்திருக்கிறேன் சுவாமி, நிம்மதியை இழந்திருக்கிறேன் ஆண்டவரே, எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறேன், என் சரீரத்துல பலத்தை இழந்து போயிருக்கிறேன். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் எப்பத்தானு சொல்ல போகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே அது திறக்கப்பட போகிறது. அடைக்கப்பட்ட உன்னுடைய வேலையாக இருக்கலாம், கர்த்தர் அதை திறக்க போகிறார். அடைக்கப்பட்ட உன் வீடாக இருக்கலாம், இயேசுவின் நாமத்தினாலே அதை திறக்க போகிறார். அடைக்கப்பட்ட உன்னுடைய ப்ரொமோஷனாக இருக்கலாம், அடைக்கப்பட்ட உன்னுடைய உயர்வுகளாக இருக்கலாம், இயேசுவின் நாமத்தினாலே அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே திறக்க வல்லவராக இருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற நீங்க, கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு, உன் கல்லை புரட்டு, இனி என் வாழ்க்கையில நடக்காது அப்படின்னு நீங்க நெகட்டிவிட்டியா பேசுனீங்கன்னா, இப்ப பார்த்து சொல்ற ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம், ஆண்டவரே என் அவிசுவாசமான கல்லை புரட்டுறேன், ஆண்டவரே என் பயத்தின் கல்லை நான் புரட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு நீங்க சேர்ந்து என்னோடு கூட இந்த ஜெபத்தை நீங்க சொல்லலாமா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. உங்களிடத்துல தான் கர்த்தர் இதை பேசி கொண்டிருக்கிறார். இருளா இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் வெளிச்சத்துல கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஊமையாக இருந்த, செவிடனாக இருந்த அந்த மனிதனை சுவாமி, நீர் உம்முடைய விரல்களை அவனுடைய காதுகளில வைத்து, நீர் ஆண்டவரே வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்று சொன்ன மாத்திரத்தில், திறக்கப்படுவாயாக என்ற மாத்திரத்தில் சுவாமி செவிடனுடைய காதுகளை திறந்தவரே ஆண்டவரே, இந்த வேளையில யார் யாருடைய வாழ்க்கையெல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ, இழந்து போய் இருக்கிறார்களோ, நெருக்கத்தில் இருக்கிறார்களோ, கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, வேதனையில இருக்கிறார்களோ, ஆண்டவரே எனக்கு வேலை இல்லையே, அடைக்கப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே, திருமண வாழ்க்கை அடைக்கப்பட்டிருக்கிறது, என் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது ஆண்டவரே, எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்ட சூழ்நிலையோடு இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பத்தா என்று சொல்லி என் தேவன் நீ திறக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதே வேளையில சுவாமி, ஒருவேளை இவங்களோட வாழ்க்கையில ஆண்டவரே அவிசுவாசத்தினால பயத்தினால நிரப்பப்பட்டவர்களா இருந்தால் ஆண்டவரே இந்த நேரத்தில் அவர்களோடு கூட பேசி இருக்கிறீர் ஆண்டவரே. இப்படிப்பட்ட அவிசுவாசமான கல்களை தேவன் தாமே புரட்டுவார்களாக, பயத்தின் கல்லை புரட்டுவார்களாக. தோல்வியோடு இருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இழந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்பத்தா என்று சொல்லி நீ திறந்ததற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில உம்முடைய மகிமை வெளிப்பட்டதற்காக நன்றி ஆண்டவரே, விடுதலையாக்கினதற்காக நன்றி, சாட்சி விளங்கினதற்காக நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதீர். ஆமென்.